வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடே இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி ரெண்டு விஷயம் நடந்திருக்குங்க. அப்படி முதல் விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி அவங்க வீட்டுக்கு போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்க. மறுபக்கம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம SSK இருக்கார்ல, அவர் இருந்துன்னு கரெக்டாக காற்று வாக்கில் அவர் பாட்டுக்கு போயிருக்காரு. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம ரேவதி ரோட்ல நடந்து வந்துன்னு இருக்காங்க. ரேவதியை பிடிச்சி அவள் வாயிலிருந்து உண்மையாக வர வைக்கணும், இல்லைன்னா அவளை இதே மாதிரி விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறான். அந்த சமயத்தில் ரேவதியை மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்புறம் ரேவதியை கூட்டின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணி ரேவதி நார்மலாகிறாங்க. அதுக்கப்புறம் ரேவதியை கூட்டின்னு ரேவதி கிட்ட எல்லாத்தையுமே ஒரு நர்ஸை வச்சு பேச்சு கொடுத்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுறாங்க. கரெக்டாக நீ யார், எங்கேருந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இந்த மாதிரி யார் என்னன்னு சொல்லிட்டு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு பேர் தான் கௌதம், அவன் என் புள்ள, கௌதம் தான் என்னோட புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரே வார்த்தையை மட்டும் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. உடனே அதுலேருந்தே தெரிஞ்சது நம்ம SSK வந்து நிற்கிறோம். SSK கூட யாருன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. இதனால SSK இதை அவனுக்கு கரெக்டாக சப்போர்ட்டிவாக எடுத்துன்னு கரெக்டாக கூட்டின்னு போகிறான் அந்த வீட்டுக்கு. கரெக்டாக எல்லாரும் இருந்துன்னு ஒரு பக்கம், டேய் நீ எதுக்குடா வர, அந்த வீட்டுக்கு வாசப்படியில் காலை வச்சு காலை வெட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் முன்னாடி போய் நின்றுறான். செம டென்ஷன் ஆகிறாரு கார்த்தி ஒரு பக்கம். ஏன்னா அந்த அளவுக்கு கார்த்தி நொந்து போயிட்டு இருக்காரு மனுஷன். அதனால நீ இனிமேல் இந்த வீட்டு படியில காலை வச்ச உன்னை என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, உனக்கு அவ்வளோதான் மரியாதைன்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாரு. எதுவுமே பேசாம SSK மீண்டும் மீண்டும் உள்ள வராரு. வந்ததோட மட்டும் இல்லாம வந்துட்டு அவங்க கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாரு ஒரு பக்கம். இதை பாத்துக்கடா, உங்ககிட்ட நான் சண்டை போடணும், இதுக்கெல்லாம் நான் வரல, இந்த அம்மா ரோட்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருந்தாங்க, எங்க போகணும்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு கௌதம் என்னோட புள்ள, கௌதம் வீட்டுக்கு போகணும், கௌதம் வீட்டு அந்த ஒரு பேரை தவிர வேற எதுவுமே நினைவில்லை. அதனால எந்த கௌதம்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க பர்ஸ்ல போட்டோ வச்சிருந்தாங்க. போட்டோ பார்த்தா தெரிஞ்சு, அடா நம்ம பையன் கௌதம்னு சொல்லிட்டு. சரி அவனுக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணிட்டு இருக்கு, இது ஒரு நல்லதா இருந்துன்னு போதேன்னு சொல்லிட்டு தான் கூட்டின்னு வந்தேன். மற்றபடி எனக்கு அவ்வளோ அக்கறையெல்லாம் ஒன்றும் இல்லை, வேணும்னா வச்சுக்க, வேணாம்னா போ. உடனே கௌதம் கீழே வந்து பார்த்துட்டு ரேவதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சா, என்னடா உன்னோட அம்மா கண்டுபிடிச்சிட்டே, இவங்க தான் உன்னோட பெத்த அம்மாலா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவதூறா பேச ஆரம்பிச்சேன். எப்படி அம்மா யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு, இவளுக்கு அப்பா யாருன்னு கண்டுபிடிச்சே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாண்டா இவங்க தானே என் அம்மா, உன்னால என்ன பண்ண முடியும், ஒழுங்கு மரியாதை போயிரு SSK, சாக்கரில் கல்லு தூக்கி போட்டால் அந்த சாக்கடை நம்ம மேலே தெரிக்கும் தான் நான் சைலண்டா இருக்கேன், தேவையில்லாம என்ன வம்பு கிழக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே, டே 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 நிறுத்துடா, சும்மா உன் பாட்டுக்கு பேசுனுங்க. அது மட்டும் இல்லாமல் இவன் உங்க அம்மாவா இருந்தா ஐயோ கிட்ட புருஷன் ஒருத்தர் இருப்பான், அது யாருன்னு சொல்லிட்டு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தெரியாதுன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. உடனே பார்க்கணுமே, அது வேற யாரும் இல்லை, நான் தான்டா உன்னோட அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே டென்ஷன் ஆயிடுறாரு. டே SSK தேவையெல்லாம் பேசுங்க, உனக்கு மரியாதை அவ்வளோதான் பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதை போயிரு அப்படி இப்படின்னு சொல்ல உடனே நம்ம SSK வந்து எல்லாத்தையும் நிரூபிக்கிறதுக்கு ஏதோ வித்தை காட்டுறாரு. ஆனால் எதுவுமே எங்கள் பருப்பு வேலைக்கு ஆகலைங்க. நம்ம கௌதம் வந்து அதுக்கு முன்னாடி அடிச்சு துரத்தி விட்டுறாரு. இருந்தாலும் ஒரு வேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி அம்மா தான் பையனை தேடி தானே வந்தாங்க, தான் பையன் யாருன்னு சொல்லிட்டு தெரியல, அதனால இந்த SSK அதை வச்சு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்திருப்பான். இவங்க வந்து வழக்கமாக என்ன பையன் பையன் சொல்லி இருந்தாலும் என் பேரே அவங்க மைண்டில் நின்றுட்டு இருக்கு, அதனால தான் இங்கே வந்திருக்காங்க போல, இவங்களை காப்பாற்றணும், இவங்களோடய இவங்களை அமுச்சு வச்சா இவங்க வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் முன்னாடியே சுதாரணமாக வந்துடுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.